நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 8. வேலை இல்லாமல் சோர்ந்து அமர்பவள் அவள் இல்லையே. இந்த வீட்டில் அவளுக்கு வேலை என்பது இல்லாத போதும் அவளுக்காக சில வேலைகள் தயாராக இருந்தது அவள் கணவன் மூலமாகவே. அவன் தினமும் கலைத்து போடும் பொருட்களை அடுக்கி வைப்பது வழமையான நிகழ்வாக போனது அவளுக்கு. கீதாமா இதை வெளிப்படையாகவே பாராட்டினார். எத்தனை தடவை தான் தாயி இந்த அறையை ஒழுங்குபடுத்துவ? பேசாம அப்படியே விட்டுடு. நைட்டு தம்பி படுத்ததுக்கு பிறகு ஒழுங்கு பண்ணிடு, காலையில வரைக்கும் நீட்டா இருக்கும்ல என்று அவர் கூற, இப்ப இந்த வேலையை தவிர்த்து வேற என்ன இங்கு நான் செய்ய போறேன்? எனக்கு எதுவுமே இல்லையே, அதனால தான் இந்த ஒழுங்கு பண்ற வேலையாவது ஒழுங்கா செய்யறேன் என்று கூறி அவள் அழகிய புன்னகை பூக்க, அவள் புன்னகையை பார்த்தவர் தன் முதலாளி மகனுக்காக ஏன் இப்படி வசதி உறைந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தார் என்பது இப்பொழுது புரிந்தது. இப்படி பக்குவமான பேச்சும் பணிவான செயலும் வசதி படைத்தவர்களிடம் எதிர்பார்ப்பது அறிவீனமே. இப்பெண் கண்டிப்பாக இந்த வீட்டை பழைய நிலைக்கு திருப்புவாள் என்பது மனதில் நம்பிக்கை வந்தது அவருக்கு. அவன் கூடவே இருப்பதால் இப்பொழுது பவித்ராவுடன் அவனுக்கு பொழுது இனிதே கழிந்தது. யாரையும் சேர்க்காமல் விரட்டி அடித்தாலும் தனிமை அவனுக்கு வன்மையாகவே இருந்திருக்கிறது. ஆகவே அவளை தன் துணையாகவே கருதினான். அவனுக்கு மனைவி என்பவள் விளக்கம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இவள் தனக்கு துணையானவள் என்பதை உணர்ந்தான். இவன் இப்பொழுது பொருட்களை கலைப்பது அதிகமாக இல்லை. அவளிடமே தனக்கு தேவையானவற்றை கேட்டு பெற்றுக்கொள்வது வழக்கமானது. பால், டாய்ஸ், ஃபைல் எது வேணுமோ அதை அவளிடம் கூறினால் எடுத்து தந்து விடுவாள். அதனாலேயே அவனுக்கு அவளை பிடிக்க துவங்கியது. அவன் கேட்டான், எனக்கு ஹெல்ப் பண்றியே, நீ என் பிஏவா? புன்னகையோடு மறுத்தாள். இல்லை, நான் உங்க மனைவி. அப்படியா? மனைவினா என் ரூமை க்ளீன் பண்ணுவ, எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? ஆம் என்பது போல் தலையசைத்தவள், அது மட்டும் இல்லை, வேறு உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் செய்வேன். ஹை, நான் என்ன கேட்டாலும் பண்ணுவியா என்று கை தட்டியபடி அவன் குதூகலிக்க, எனக்கு அப்ப தண்ணி வேணும் என்றான். அவள் தண்ணீர் ஜாடியை எடுத்து வந்து ஊற்றி கொடுக்க, ஜாலி ஜாலி என்றவன் வாங்கி பருகிவிட்டு, இனிமே நான் உன்கிட்டயே எல்லாம் கேட்கிறேன் என்று கூற, அவனுடைய தேவைகளை அவளே முன்னின்று செய்தும் விடுவதால் அறை குப்பை போடுவர்கள் குப்பை மேடுகள் ஆவது தவிர்க்கப்பட்டது. ஒரு மாதத்திலேயே இவ்வளவு மாற்றமா என்று வியந்துதான் போயினர் அனைவரும். சித்தார்த்தன் தன் காதுகளுக்கு செய்தி செல்ல அவருக்கு மனம் நிம்மதி அடைந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் உடல் நிலையும் சரியில்லாமல் இருக்க, தான் இல்லை என்றால் மகனின் நிலை என்ன ஆகுமோ என்று கவலையை அவரை நிமிர விடாமல் செய்திருக்க, அவர் மனதில் சின்ன வெளிச்ச கீற்று, என்றாவது ஒரு நாள் தன் மகன் நலம் பெறுவான் என்று. அப்படியே நலன் கிடைக்கவில்லை என்றாலும் கூட அவனை நலமுடன் பார்த்து கொள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது என்ற திருப்தி.
இனி எனக்கும் இங்கேயே சாப்பாடு கொடுத்துருங்க கீதாமா, அவங்க கூடயே சாப்பிட்டுக்கிறேன் என்று அவள் தயங்கியபடி கேட்க, இது உங்க வீடுமா, எங்க வேணா சாப்பிடுங்க, இதை ஏமா என்கிட்ட தயங்கி கேட்குறீங்க, உத்தரவு போடுங்க என்றவர் அதற்கு பிறகு அவளுக்கும் உணவை சர்வஜித்தோடு கொண்டு வந்து கொடுத்தார். அவன் சாப்பிடும்போது அவளும் சாப்பிட அமர விழி விரித்து பார்த்தவன், ஏன் கூட சாப்பிட போறியா? ஆம் என்று அவள் கூற, சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு இருவரும் சாப்பிட துவங்கினர். சாப்பிடு சாப்பிடு என்று தலையாட்டியபடி அவன் உணவை உட்கொள்ள துவங்கினான். வேகமாகவே அவன் உட்கொள்ள அது கீழும் மேலுமாக சிதறியது. அதை கவனித்தவாறு அமைதியாக இவள் உண்டு கொண்டு இருந்தாள். இவள் பாதி முடித்திருக்க அவன் முழுவதும் சாப்பிட்டு விட்டு எழுந்து விட்டான். இன்னுமா சாப்பிடுற? நான் பொறுமையா தான் சாப்பிடுவேன், நீங்க போங்க என்றவள் தான் சாப்பிட்டு முடித்துவிட்டு அவன் சிந்தியதையும் சுத்தம் செய்துவிட்டு எடுத்து சென்றாள். என்ன மகாராணி, கீழே வந்து சாப்பிடக்கூட முடியாதோ, ரூமுக்கே சாப்பாடு வேணுமா என்றாள் ஈஷா. ஏன் நீ கேள்விப்பட்டதில்ல, எவனுக்கோ வாழ்வு வந்தா அத்த ராத்தில கொடை பிடிப்பான்னு, அது இப்படிதான் இருக்கும் என்றாள் லாவண்யா. ஆமா, என்ன பண்றது, கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கணும்ல, அதுதான். பைத்தியம் பிடிச்சது பையனுக்கா அப்பாவுக்கான்னு தெரியல, காண்டதையும் வீட்டுல இழுத்து விட்டு வச்சிருக்காரு. லாவண்யா தோளில் இடிக்க இதுவரை அமைதியாக இருந்தவள் கணவரையும் மாமனாரையும் குறை கூறவும் எழுந்து விட்டார். நான் எங்கிருந்தோ வந்தா கண்டது தாங்க, இருந்துட்டு போறேன். ஏன் புருஷன் நல்லா இருந்தப்ப உங்க பொண்ணை தானே கொடுக்கறதுக்கு முன்ன நின்னீங்க, சொந்தம் விட்டு போகக்கூடாது சொத்து போகக்கூடாதுன்னு. எப்படி இருந்தா என்ன, அண்ணன் பையன் எனக்கு முக்கியம்னு உங்க பொண்ணையே இந்த நிலையிலையும் அவங்களுக்கு கட்டி வச்சிருக்க வேண்டியதானே. அப்படி இருந்தா நான் ஏன் இங்கே வந்து நிக்க போறேன் என்றவள் நிற்காமல் அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். கேள்விகள் நியாயமாய் இருக்க பதில் பேச முடியாமல் அவளை முறைத்து கொண்டு இருந்தனர் இருவரும். பாத்தியாடி இவளுக்கு திமிரு. ஆமா ஆமா, சோத்துக்கே வழி இல்லாதவ 3 வேளையும் சௌகரியமா உட்கார்ந்து சாப்பிட்றால, திமிரு ஏறாம என்ன செய்யும்? அப்பாவும் முடக்கியாச்சு, அம்மாவும் போயாச்சு. அப்பாவோட வேலை முடிஞ்சிட்டுனா சர்வா எங்காவது காப்பகத்துல சேர்த்துட்டா சொத்து மொத்தமும் நமக்கே வந்துடும்னு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சா இது என்ன புது இம்சை வந்து சேர்ந்துருக்கு. சேதுபதி அழுத்து கொள்ள, இவ என்ன பெரிய ஆளா, நாம நினைச்சதுதான் நடக்கும். இவளை கழுத்து பிடிச்சி வெளியேத்தலைன்னா கேட்க ஆள் இல்லை, நீங்க தைரியமா இருங்க. மனைவி தைரியம் கூற அங்கு வந்து சேர்ந்தான் ஜெகன். என்ன பெரிய திட்டையெல்லாம் உருவாகிட்டு இருக்கு போல, எது செய்தாலும் ஒழுங்கா பண்ணுங்க, இல்ல சிறு விரிசல் கூட போதும் உங்களை முழுசா மூழ்கடிக்க. அவனை காணவும் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி. இஷா துள்ளி எழுந்து அவன் அருகே அமர்ந்து கொண்டாள். என்ன மாப்ள, இந்த சின்ன பொண்ணு நம்மள என்ன பண்ணிடுவா, பின்புறம் கூட இல்லாதவ, இவளை பார்த்து என்ன பயம் வேண்டியிருக்கு.
மாமனார் கூற, நீங்க சொல்றது எல்லாமே சரிதான் மாமா. இந்த பொண்ணு பெரிய ஆள் இல்லை, எதுவும் பண்ண முடியாதுதான். ஆனா இந்த பவித்ரா தான் சர்வாக்கு மனைவி. இந்த மொத்த சொத்துக்கும் அடுத்த உரிமையாளர் என்பது ஊருக்கே தெரியும். ஏதாவது பிரச்சனைனா அவ பக்கம் நிற்கவும் கூட்டம் சேரும். அவன் கூறிய பிறகே இப்படி ஒரு வாய்ப்பு அவளுக்கு சாதகமாக இருப்பது புரிய, ஆமா இப்படி ஒண்ணு இருக்கே, நினைவில் இல்லையே என்று சேதுபதி கூற, அருகில் இருந்த ஈஷா, இது பெரிய பிரச்சனையாகுமா என்றாள் ஜெகனிடம். இல்லை, பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகாது. நான் விசாரிச்ச வகையில பவித்ராவோட சுத்தி ஒரு மார்க்கமான ஆளு தான் போல. ஏதாவது பிரச்சனை வந்தா அவங்க வாயை மூட கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும், நமக்கு சாதகமா பேச. அனைவர் முகத்திலும் மீண்டும் ஒளி படர்ந்தது. மாப்பிள்ளையோட பிளான் என்னைக்குமே ஸ்பெஷல் தான் என்றாள் லாவண்யா. பேசிக்கிட்டே இருந்தா இப்படி ஏதாவது குடிக்க கொண்டு வர சொல்லு சேதுபதி கூற, அட மறந்துட்டேங்க என்றவர் கீதா என்று உட்புறம் நோக்கி குரல் கொடுக்க, நான் பெரியவரை பார்த்துட்டு வரேன் என்று மாடி நோக்கி சென்றான் அவன். கதவை தட்டிவிட்டு சித்தார்த்தனுடைய அறையில் நுழைந்தான். காலை வணக்கத்துடன் அவருக்கு தெரிவித்தவன் கம்பெனியின் நிலவரத்தையும் வரவு செலவுகள் பற்றியும் தகவல் கொடுக்க அதை கேட்டுக்கொண்டிருந்தவர் மற்றபடி எதுவும் ஆர்வம் காட்டவில்லை. என்ன சார், ஏதோ தகவல் மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபைலை வாங்கி பார்த்தீங்கன்னா தானே மீண்டும் பிஸ்னஸில் நாட்டம் வரும், ஏதாவது புது ஐடியா வரலாம். ஆழ்ந்த பெருமூச்சு விட்டவர், எதை பார்த்து என்ன ஆக போகுது? சேதுபதிக்கு அவர் கையில் பொறுப்பை கொடுக்காம மேற்பார்வை வேலை மட்டும் செய்ய சொல்கிறாங்களேன்னு பெரிய கவலை தான். சர்வஜித்தும் படிப்பு முடிய அவன் கையில் பொறுப்பை கொடுத்தது இன்னும் மனக்குறை வேறு. ஆனால் நாங்கள் இல்லாத 3 மாசத்துலேயே பொறுப்புகளோட பாரம் தாங்காமல் சரிவர நோக்கி போகவும் தான் நான் எடுத்த முடிவு தப்பு இல்லைன்னு நம்பினார். நீ சரியான இடத்துல தாங்கி பிடிச்சதுனால தான் சரியான நிலை நிற்கு இங்கே இருக்கு. நம்ம பார்த்து பார்த்து வளர்த்து விட்ட தொழில் ஒன்றும் இல்லாமல் போயிடுமோன்னு பயந்து இருந்தது. அதை நீ சரி செஞ்சிட்டப்பா. பார்த்து பார்த்து வளர்த்த ஒரே பையன் ஒன்றும் இல்லாமல் போயிட்டானேப்பா. அதையும் சரி செய்ய அருமையான பொண்ணு வந்துட்டா. இது போதும் ஜெகன், வேற எதுலையும் எனக்கு நாட்டம் இல்லை. மென் நகை புரிந்தவர், உடம்பு பார்த்துங்க சார். சர்வஜித்தின் சாம்ராஜ்யத்தின் தலைவனா உங்களை பார்த்துட்டு இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றான் ஜெகனும் உண்மையான வருத்தத்தோடு. சிறு தலையாட்டல் முதலுமே பதிலாக கொடுத்தவர் அவன் பேசிவிட்டு வெளியேறினான். அறையை விட்டு வெளியேறியவன் எதிரில் வருபவர்களை பார்த்து விழி விரித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.